கைராசி முகராசி எல்லாம் உண்மைதானா?
ஓம் சாந்தி. கைராசி முகராசி அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதானா? இந்த கேள்வி கேட்குறப்பவே எனக்கு ஒரு ஃபார்முலா ஞாபகம் வருது. சொல்லுவாங்க, stress equal to pressure by inner strength. அதாவது நம்மளை சுற்றி வரக்கூடிய அந்த ஒரு ப்ரெஷர், அழுத்தம் எவ்வளோ அதிகமாக இருந்தது அப்படின்னா கூட இன்னர் ஸ்ட்ரென்த், அந்த மன வலிமை, மனோபலம் அப்படிங்கிறது எவ்வளோ அதிகப்படுத்திக்கிறோமோ அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் பாசிட்டிவ் பர்சனாலிட்டி உடையவர்களும் இருக்காங்க, நெகட்டிவ் பர்சனாலிட்டி உடையவர்களும் இருக்காங்க. அதாவது கைராசி முகராசி உடையவர்களும் இருக்காங்க. கைராசி முகராசி இல்லவே இல்லை அப்படிங்கிறவங்களோ, அதாவது நெகட்டிவ் பர்சனாலிட்டி உடையவர்களும் இருக்காங்க. ஆனால் நான் எந்த சைடில் ஈர்க்கப்படுறேனோ அது என்னை வந்து அடிக்கவும் செய்யுது. ஆனால் நான் இந்த ரெண்டு சைடில் பாதிக்கப்படாமல் என்னுடைய இன்னர் ஸ்ட்ரென்த், எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவை அதிகப்படுத்திக்கணும். அப்போ இவங்க முகத்தில் முழிச்சாலும் சரி, அவங்க முகத்தில் முழிச்சாலும் சரி, நான் எனக்குள்ளே என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதனாலேயும் நான் பாதிக்கப்படாமல் இருப்பேன். உதாரணத்துக்கு இப்போ நான் காலையில் எந்திரிக்கிறேன், கதவை திறக்கிறேன், ஒரு பூனை நடுவில் போச்சு. அந்த பூனை பாட்டுக்கா அதோட வேலைக்கு அது பாட்டுக்கா அது நடந்து போயிட்டே இருக்குது. ஆனால் அந்த பூனையை பார்த்துட்டு நான் முழு நாளைக்கு இன்னைக்கு சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒன்றும் செய்யாமல் அப்படியே நான் உக்காந்துட்டே இருந்தேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், என் டைம் எனர்ஜி தான் வேஸ்ட்டாக போகும். அதாவது யாரோ ஒருத்தர் எப்பயோ சொல்லிட்டு போனாங்க, அதை வச்சுட்டு இன்னைக்கு நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னொரு ஆங்கிளில் கைராசி முகராசி உடையவர்கள்னு எல்லாருக்குமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு தான் இவங்க தொட்டாவே துலங்கும், கைராசி முகராசி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒருத்தர் என்ன செஞ்சாலும் அவங்க மூலமாக, அவங்க செய்யக்கூடிய செயல் மூலமாக பல பேருக்கு நன்மை நடக்குது அப்படின்னா அவங்க காரியங்கள் செய்ய செய்ய பல பேருக்கு நல்லது கிடைக்க கிடைக்க நேச்சுரலி உங்கள் கைராசி உடையவர்கள் முகராசி உடையவர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க மேலே எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துடும். ஸோ அவங்கள பார்த்தாவே நல்லது நடக்குதுன்னு சொல்லுவாங்க. உண்மையில் அவங்கள பார்த்தா நல்லது நடக்கிறது இல்லை, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி அந்த ஒரு காரியத்தில் ஒரு நல்லதை, ஒரு வெற்றியை கொடுக்க வைக்குது.
ஸோ அதனால் அவங்கள பார்த்தாவே நல்லது நடக்குது அப்படின்னு ஒரு ஃபிசிக்கல் ரூபத்தில் நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம். பாருங்க, உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு மீன் பிடிச்சி பிடிச்சி கொடுக்கறது எப்படி, மீன் பிடிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறது எப்படி? சொல்லி கொடுத்துட்டோன்னா அவருடைய வாழ்க்கையை அவரே சம்பாதிச்சு நடத்திப்பார் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நான் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா கைராசி இவங்களுக்கு தான், இவங்களுக்கு தான் முகராசி அப்படின்னு அவங்கள பார்த்துட்டு பார்த்துட்டு அப்புறம் என்னுடைய வேலையை செய்யறது எப்படி? அதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டியை நான் எனக்குள்ளே வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னா நான் தொட்டதெல்லாம் தொலங்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? பட் இதுக்கு ஆப்போசிட் கூட பாருங்க, சொல்லுவோம் சில பேரை வந்து பார்த்தாவே முடிஞ்சு போச்சு கதை இன்னைக்கு, அவங்க கண்ணு பட்டாதே கஷ்டம் அப்படின்னு அவங்கள கண் பட்டக்கூடாது அப்படின்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு எல்லாம் போவாங்க. ஆனால் பாருங்க, இன்னைக்கு இந்த கலியுகத்தில் இந்த நெகட்டிவ் பர்சனாலிட்டி உடையவர்களுடைய கண்ணில் படாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு எப்படி தான் எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து இருக்க முடியும் இல்லையா? ஸோ பெட்டர் நான் எனக்குள்ள பாசிட்டிவிட்டி, என்னுடைய இன்னர் ஸ்ட்ரென்த், என்னுடைய மன வலிமை, என்னுடைய பாசிட்டிவிட்டியை நான் வளர்த்துக்கணும். எவ்வளோ வளர்த்துக்கிறேனோ அந்த அளவுக்கு கைராசி முகராசி உடையவர்களோ இல்லை கைராசி முகராசி இல்லாதவங்களோ நெகட்டிவ் பர்சனாலிட்டி உடையவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் நான் முழிச்சா கூட அவங்களுடைய அந்த நெகட்டிவிட்டி என்னை ஒருபோதும் அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு நான் பாதுகாப்பாக இருக்க முடியும். இன்னொரு விதத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் காலையில் ஏந்திரிக்கிறேன், ஏந்திரிச்சோடனே ஒருத்தரை கண்ணில் பார்க்குறேன். ச்சே, இன்னைக்கு யார் கண்ணில் முழிச்சேனோ இவங்க கண்ணில் போய் முழிச்சிட்டேன்ப்பா, இன்னைக்கு எனக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே போ அப்படின்னு நான் உட்காந்து நினைக்கிறேன்னு வைங்களேன். உண்மையிலே எனக்கு முன்னால் நான் யார் கண்ணில் முழிச்சேனோ அவங்க ரொம்ப பக்கா அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் நான் என்ன நினச்சிட்ருக்கேன் உட்காந்துட்டு, இவங்க கண்ணில் முழிச்சேன் இன்னைக்கு போச்சு எந்த அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அப்போ நான் கண் முன்னால் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல, யார்கிட்ட முழிச்சேன்னா அவங்க நல்ல அதிர்ஷ்டசாலியாக நல்லவங்களாவே இருப்பாங்க. ஆனாலும் அவங்கள பார்க்குறப்ப நான் எனக்குள்ள என்ன எண்ணத்தை உருவாக்குறேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் என்ன உருவாக்குறேனோ அந்த மாதிரி தான் என்னுடைய டெஸ்டினி, என்னுடைய வருங்காலம் அமையுது. அதனால் கைராசி முகராசிங்கிறது மற்றவங்களுக்கு இருக்கோ இல்லையோ, நிச்சயமாக எனக்கு இருக்கு. ஸோ நான் தான் மாறணும். அதாவது எனக்குள்ள நல்ல எண்ணங்களை, நல்ல பாசிட்டிவிட்டியை நான் உருவாக்கணும். ஓம் சாந்தி.